அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய கொலாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க வாஸ்துல அப்படி கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட்டு. இன்றைக்கி சனிக்கிழமை, ஐந்தாவது சனிக்கிழமை, புரட்டாசி மாதம், அனுமர் தரிசனம். நினச்ச உடனே அனுமர் தரிசனம் கிடச்சிது, உடனே பிரசாதமும் கிடச்சிது. சிறப்பாக புளி சாதம், லெமன் சாதம் அருமையாக இருந்தது. அங்கே ஒருத்தர் சாப் பிரசாதம் கொடுக்குறாரு. யாரோ சொல்லியிருக்காங்க போல இருக்குது, சாப்பாடு கொடுங்க கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. பாவம், அதை அதனால சாப்பாடை தான் கொடுத்துட்ருக்காரு. அந்த கோயிலில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் என்னங்க, நீங்கள் என்கிட்ட ஒரு ரெண்டாயிரரூபா பணம் கொடுங்க, ரெண்டாயிரரூபா பணம் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு இது தகடை செஞ்சு கொடுக்குறேன், எடுத்துன்னு போய் வீட்டில் வைங்க, பொண்ணு தேடி வரும் பாருங்கள், சீக்கிரமாக கல்யாணம் ஆகும் அப்படின்றாரு. தகடத்தை நம்புறவர் இந்த கோயிலுக்கு வாங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, கல்யாணம் ஆகின்னு சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். இந்த தகடு எடுத்துன்னு போய் வீட்டில் வைங்க கல்யாணம் ஆகும்னு சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் உண்மைன்னு தெரில, அது மக்களுக்கு தான் வெளிச்சம். பரிகாரத்துக்கு முன்னாடி ஓடாதீங்க, கடவுளுக்கு முன்னாடி போங்க, சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, அற்புதமாக இருப்பீங்க. சரிங்க, நீங்கள் வாஸ்துல என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படி கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு, காம்பவுண்டு. காம்பவுண்டில் இந்த மாதிரி காம்பவுண்டில் இந்த மாதிரி கம்பியில் கம்பி முட்டு கொடுத்து மேலே போயிட்டு இது சீட்டு இறக்கிறாங்க. அதை கொடுத்து ஜாயின் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போடலாமா? நீங்களே பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப தவறு. ரூப் எத்தனை வந்து இது மாதிரி காம்பவுண்டில் முட்டு கொடுக்க கூடாது, ரொம்ப தப்பு. தாய் சுவர் வேறு, தந்தை சுவர் வேறு இருக்கணும். அந்த மாதிரி அமைச்சு சிறப்பாக வாழுங்க. அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.